ஹலோ ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க Pattathariyin Vivasayam சேனலை. நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜயமங்கலம் விஜயமங்கலம் தேரில் இருக்கிறோம். தேருக்கு முன்னாடியே குதிரையெல்லாம் வந்து இறங்கிடுச்சு. பார்த்திங்கன்னா நீ வெள்ளிக்கிழமைங்கும் போது நல்லா ஸ்டார்ட் ஆயிரும். வெள்ளி சனி ஞாயிறு ரெண்டு மூணு நாலு நாலு நாள் தொடர்ந்து நடக்குங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமையே வந்து குதிரையில் இறங்கிடுச்சு. இன்னும் மாடு மாடெல்லாம் வந்துட்டு இருக்குதுங்க. அதுபோக வெள்ளாட்டு போன டைமில் போயிருந்த வெள்ளாடு, நாய்க்குட்டி, சேவல், அதுபோக நாட்டு மாடு, காளை எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. குதிரையும் கொண்டு வந்திருந்தாங்க. போன டைம் விட இந்த டைம் அதிகமாக எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேங்க நம்ம விஜயமங்கலம் தேர் திருவிழா சந்தைக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா குதிரை வந்து இப்போது குதிரையோட பேரில் எனக்கு அவ்வளோக்கா பேர் தெரியாது. ஏன்னா அந்தளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகலை குதிரையில் ஒன்றும். மாட்டில் ஆன அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்றும் குதிரையில் ஆகலை. குதிரையோட பேர் அவங்ககிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எந்தெந்த ரக குதிரை வந்திருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க வீடியோவில். காது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குங்க குதிரைக்கு, அப்படியே முறமாட்டு நீட்டிகிட்டு இருக்குது பாருங்கள். நம்மளால் வந்தனைக்கு குதிரையெல்லாம் கிரவுண்டில் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுபோக ரேக்லா ரேக்லா பந்தயம் இருக்குதுங்க. குதிரை ரேக்லா, அதுபோக மா நா காளையும் ஓட்ட விடுவாங்க. எல்லாமே பார்க்கலாம். உங்களுக்கு அதோ அதோட டீட்டெயில்ஸ் என்ன, எப்போ ரேக்கில் ஓட்டுவாங்கன்னு டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அப்லோட் பண்ணுற எப்போன்னு கேட்டுட்டு, அது போக இப்போ குதிரை வந்து ரெண்டு செட்டு ஃபுல் ஆகிடுச்சுங்க. இன்னும் ஒரு செட்டு ஃப்ரீயாக இருக்குது. மாடு வந்து கம்மியாக தான் வந்திருக்கு. இன்னும் அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். இன்னும் ரெண்டு நாளில் வந்துடும். நாளைக்குங்கும் போது ஃபுல்லாக வந்துரும்னு நினைக்கிறேன் மாடும். இப்போதைக்கு நம்ம குதிரை வந்துருக்கிறத வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மறக்காமல் நம்ம பட்டதாரி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது போக ஒரு ரெண்டு ஒரு கடுவன் குட்டி வந்து கொண்டு வந்து இறக்குனாங்க. கடைசியாக வந்து நான் கிளம்பும்போது இறக்குனாங்க. அந்த குட்டி சரியான குறும்புங்க. இறக்கும்போது மூணு பேர் பிடிச்சி வந்தாங்க அந்த குட்டி அந்த குட்டியே கடுவனை. அதாவது கருப்பு குண்டு ஒன்று வந்துருக்குதுங்க. ஒவ்வொரு கூட ஒவ்வொரு குதிரைக்கு பார்த்துங்க முடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குன்னு. பின்னாடி காலை போட்டு கட்டி வச்சுக்கிறாங்க. ஜாக்கிரதையாக இருக்கும் குதிரைக்கிட்ட, இல்லைன்னா எட்டி ஓசுன்னு நம்ம அந்த பக்கம் தான் போய் விழுவோம், செட்டுக்கு அந்த பக்கம். தெரியாதவங்களாம் குதிரைக்கிட்ட போய் அதிகமாக நிற்காதீங்க, தேருக்கு வர்றீங்க. தெரிஞ்சவங்க தான் போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா குதிரை ஒன்று பிடிச்சிட்டு போகிறாங்க பாருங்க. ரைட் ஓட்டுறதுக்கு பிடிச்சிட்டு போகிறாங்க. பார்க்கலாம் நம்ம அதை எப்படி ஓட்டுறாங்கன்னு பார்த்துடலாம். கிரவுண்டில் போய் பாருங்கள், ஒரு குட்டி பாருங்க குதிரையை பறிச்சிட்டு இருக்குது, கால் ஆட்டிகிட்டு இருக்குதுங்க. முன்னாடி போனாலும் வாசி போடு, பின்னாடி போனாலும் வாசி போடு, ஜாக்கிரதையாக நிற்கணும் குதிரைக்கிட்ட. நம்ம குதிரையை ஓட்ட போகிறாங்க, அதை தான் வீடியோவில் பார்க்குறோம்.
அப்படித்தான் அதிகமாக
ம் கண்ணாபுரத்தே இருக்குன்னு எப்போ இந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னே வந்துட்டுமா?
ஆ ரெண்டு மாதம் ஆச்சுங்க.
அப்போது மழை இருந்திருக்காது.
மழை இல்லைங்க, மழை இல்லைங்க.
அப்போ அதனால் வந்து மாட்டிக்கிட்டாங்க, வேறு வழி இல்லைன்னு.
ஆமாம் ஆமாங்க.
இன்னியெல்லாம் ஒரு கன்றும் வராது சார்.
மேல நம்பர் குட்டுறா. ம். நானும் மூச்சு பார்ப்போம்.